அவங்ககிட்ட பிடிச்ச குணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் thanks போற்றி சொல்கிறேன். எனக்கு சமையல்லாம் தவறாமல் எனக்கு எதுவும் நான் வெளியே போய் சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்காது. சமையல் ராத்திரி 12 மணி ஆனாலும் எனக்கு செஞ்சு கொடுத்து என்னை திருப்திப்படுத்துறது அவங்க. அடுத்தது இவங்க பாடுறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. நம்ம கோயிலில் வந்து கொயர் லீட் பண்ணுறது அவங்க தான். எந்த பாட்டுக்கு அவங்க போனாலும், எந்த இடத்துல ரெக்கார்டிங் போனாலும் நாங்கள் தடுக்கிறதில்லை. அவங்க விருப்பத்துக்காக நான் ஒத்துழைக்கிறோம்.
என் பேர் திரேசா, என் கணவர் பேர் ஜான் போஸ்கோ. அவர் சொன்ன மாதிரி என்னுடைய எந்த விருப்பத்துக்குமே அவர் தடை சொல்ல மாட்டார். செய்மா, எதாக இருந்தாலும் செய், பரவாயில்ல. எந்த நேரத்தில் வேணாலும் போய் வாங்கிட்டு வந்து உடனே கொடுக்கறது, அதுவும் ஒரு வகையில் அன்பை காட்டுறது.
இருப்பாங்க. அளவுக்கு அதிகமாக கேரிங்காக இருப்பாங்க. அண்ட் ஹெல்ப் பண்ணுறது வந்து மற்றவங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுன்றதை தேடி வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க கூட வந்து பேசுகிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப கேரிங்காக எடுத்துப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பர்த்டேஸ்லாம் எல்லாரோடதும் கலெக்ட் பண்ணி எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு ஹெல்ப் பண்ணுறது, ஒரு வகையான ஒரு கம்யூனிகேஷன் எல்லாருக்கும் வச்சுக்கிறது. ஸோ அது ரொம்ப பிடிச்சது.
என் பெயர் சீமா, என் கணவர் பெயர் ஜெரோம். எனக்கு என்னுடைய கணவர்கிட்ட பிடிச்சது வந்து அவர் எல்லா விஷயத்துலேயும் உண்மையாக இருப்பார், பங்க்சுவலாக இருப்பார். ஒரு குழந்தைய போல பாசம் எல்லார் மேலேயும் காட்டுவார்.
கொஞ்ச நேரம் கொஞ்சம் லேசாக வாக்கியம் வாக்கியமாக எடுக்காம கொஞ்சம் போயிட்டு மாதிரி இருந்துட்டு போய் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் மன நிறைவு.
சாமி கொடுப்பாங்க.
விளையாடுவோமா? கதைகளை விளையாடுவோமா?
அவன் தனக்கென வாழா தலைவன் தலைவன் எனக்கொரு நண்பன் உண்டு.
நீயே அருட்கருணாகரன் நீயே.
மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா, வசந்தம் உன்னை போலே வந்து அசைந்து ஆடும்.
இந்த மாதிரி பழைய பாட்டெல்லாம் கேட்டு நான் தூங்குவேன். அந்த அனுபவம் இப்போ நல்லா இருந்தது. எல்லாம் நல்லா சூப்பராக பாடினீங்க. வாழ்த்துக்கள். கண்ணு, நீ ரொம்ப நல்லா பாடின கண்ணு. காலையிலேருந்து அருமையாக தொடக்க நூல் சொல்லிட்டு இருந்தீங்க. ஏன் நம்ம வந்து மனைவியை வந்து மதிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் எடுத்தால், கடவுள் படைக்கும் போது எல்லாத்தையும் படைச்சார், மனிதனை படைச்சார்னு போட்டிருக்கோம். ஆனால் எனக்கு அதில் வந்து அந்த படைத்தார்ன்ற வார்த்தை எனக்கு உடன்பாடு கிடையாது. கடவுள் வந்து மனிதனை தன் கையால் ஒரு கடவுள் சிலை வழிபாடு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் முதல் சவுக்கடி எங்கன்னா, இறைவன் மனிதனை தன் கையால் உருவாக்கினார். சிலை செஞ்சது கடவுள் தான். முதல்ல ஒரு மனிதனை மண் எடுத்து அந்த உருவமாக செஞ்சுட்டு நான் ஆசையை ஊதினார். நீ மனிதன் தோன்றுங்கன்னு சொல்லலை அவர். அந்த சிலை மண் எடுத்து அவர் சிலையை செஞ்சார். சிலை வழிபாடு சொல்கிறவங்களாம் முதல் சவுக்கடி கடவுள் தான் கொடுக்குறாரு. சிலை வழிபாடு சொல்கிறவங்களாம் நம்பாதீங்க. கடவுள் தான் செஞ்சு காமிச்சார். அந்த முதலோட அடித்தளம் கடவுள் அங்கே தான் செஞ்சார். அந்த சிலையை செஞ்சு ஊதுனாரு. அதேமாரி பெண்ணை செஞ்சு ஊதலை. காலிலேருந்தும் எடுத்து செய்யலை, தலையிலேருந்தும் எடுத்து செய்யலை, இங்கே எடுத்து எடுத்தார். ஏன்னா நிகர், தனக்கு நிகர், சமம், சமமாக படைச்சார் கடவுள். ஆணும் பெண்ணுமாக சமமாக படைத்தார்.